இந்த வீடியோவில் ரெண்டு கிலோ பிரியாணி எப்படி செய்யறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போறீங்க. முதல்ல இரநூறு கிராம் ஆயில் ஊற்றிட்டு நாலு நாலு கிராம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. நானூறு கிராம் ஆனியன், பெரிய பெரிய வெங்காயத்தை உள்ள போட்டு நல்லா வதக்கிங்க ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறம் இருபது கிராம் சில்லி பவுடரை உள்ள போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஐநூறு கிராம் இஞ்சி பூண்டு மிக்ஸ் பண்ணி நான் ஆல்ரெடி வச்சிருக்கேன், அதையுமே உள்ள போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கூடவே ஒரு அஞ்சு பச்சை மிளகா அதையுமே போட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இது எல்லாமே நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் இருபது கிராம் கரம் மசாலா உள்ள போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு இரநூறு கிராம் தயிர் இதையுமே உள்ள போட்டு நல்லா கலர் மாறுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் வந்து தனித்தனியாக பிரியணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவு மல்லி புதினா இதையும் உள்ள போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க ஆல்ரெடி, அதை உள்ள போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா தொக்கு மாதிரி ஃப்ளேவர் ஆனதுக்கப்புறம் நான் ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் உள்ள போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி வந்து எந்த அளவுக்கு ஊற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ, இப்போ ரெண்டு கிலோ ரைஸ் வந்து ஒரு கப்பில் அளந்துக்கோங்க. அதே அளவு தண்ணியை உள்ள போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ரைஸையும் உள்ள போட்டு தண்ணியும் ரைஸும் ஈவனாக இருக்க அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே ஒரு கலர் கலரி விட்டுட்டு தோசை கல் ஒன்று எடுத்து வச்சு அதுக்கு மேலே அந்த பிரியாணி குண்டா வச்சு தம் போட்டு விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு